ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஏழைகளுக்கு உதவுவது என்பது ஒரு கருணையான செயல் மட்டுமல்ல, அது நமது தேவனிடமிருந்து வரும் கட்டளையாகும். bible முழுவதும் தேவைப்படுபவர்களை பற்றிய ஆண்டவரின் ஆழ்ந்த அக்கறையும் அவர்களை பராமரிக்க வேண்டும் என்கிற அவரது அழைப்பையும் நாம் காண்கிறோம். ஏழைகளுக்கு நாம் உதவிக்கரம் நீட்டும்போது கிறிஸ்துவின் அன்பையும் இரக்கத்தையும் பிரதிபலிக்கிறோம். உண்மையான விசுவாசம் என்பது வார்த்தைகளை நம்புவது மட்டுமல்ல, அது செயலிலும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்போது தேவன் நம்மையும் ஆசீர்வதிக்கின்றார். பண உதவி செய்தல், உணவளித்தல், ஊக்கப்படுத்துதல் அல்லது சேவை செய்தல் போன்றவைகள் மூலம் ஏழைகளுக்கு உதவுவதற்கான ஒவ்வொரு முயற்சியும் தேவனால் பார்க்கப்பட்டு மதிக்கப்படுகிறது. உடைந்த, பசியுள்ள மற்றும் துரத்தப்பட்டவர்களை இயேசுவே கவனித்து கொண்டார். மற்றவர்களுக்கு சேவை செய்வது சுவிசேஷம் அறிவிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏழைகளுக்கு நாம் கொடுப்பது அவர்களுக்கு உதவுவது மட்டுமல்ல, அது ஆண்டவருக்கு சேவை செய்வதும் ஆகும். மேலும் தாராளமாக கொடுப்பவர்களுக்கு வெகுமதி அளிப்பதாக அவர் உறுதியளிக்கின்றார். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு இரக்கமுள்ள செயலையும் அவர் பார்க்கின்றார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அன்பின் பரலோக தகப்பனே, நீர் எனக்கு அளித்திருக்கும் ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தேவைப்படுபவர்களுக்கு இரக்கம் காட்ட எனக்கு உதவி செய்யும். எனது பொருட்களால் மட்டுமல்ல, எனது நேரத்தையும் அன்பையும் தாராளமாக கொடுக்க எனக்கு கற்றுத்தாரும். என்னை சுற்றிலும் தேவைகளோடு இருக்கும் மக்களுக்கு என் கண்களை திறந்து உமக்கு மகிமை சேர்க்கும் வகையில் சேவை செய்வதற்கான ஞானத்தை எனக்கு தாரும். என் வாழ்க்கையானது உமது அன்பை பிரதிபலிப்பாக இருக்கட்டும். உதவி தேவைப்படுபவர்களிடமிருந்து நான் ஒருபோதும் விலகி செல்லாமல் நீர் எனக்கு ஆசீர்வாதமாக இருப்பதைப் போலவே என்னையும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக பயன்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன்.